Hello guys, welcome to K K lifestyle. இப்போ நம்ம பெங்களூர்ல எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Vidhana Soudha.
உங்களுக்கு இதை பத்தி தெரியுமா?
ஜிபி சாட் ஜிபிலாம் பத்தி தெரிஞ்சிருப்பீல, சொல்லு.
சரி, அந்த கணக்கு வழக்குல உங்களுக்கு தெரியுமா?
நீ நீயே சொல்லு, நீயே சொல்லு.
நான் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல கட்டி முடிச்சிட்டாங்க.
சாட் ஜிபிடி நம்பர் ஒன். அடுத்து
இது எனக்கு தெரியும், சோசியல் புக்ல இருந்துச்சு, நான் படிச்சிருக்கேன்.
கிழிச்சிருக்க.
அஞ்சு வருஷம் கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா? இங்கதான் எல்லா மீட்டிங்கும் போடுவாங்க பெரிய பெரிய ஆட்கள்லாம்.
ம். அதாவது ப்ரோ,
என்ன பெரிய பெரிய ஆட்களா, வயசுல பெரிய ஆட்களா?
ஏன் உள்ளுக்குள்ள எங்க பெரியப்பா வேலை பார்த்தாரு, நான் சொன்னாரு எனக்கு உண்மையாலுமே.
அதாவது இது ப்ரோ
உண்மை உண்மைமா சொல்லு.
அப்படிலாம் இல்ல ப்ரோ, இது வந்து பெங்களூர்லயே ஒரு முக்கியமான இடம் இது, சரிங்களா? இது வந்து யாரு காலத்துல கட்டப்பட்டுச்சுன்னா நேரு இருக்காங்களே, அவங்க இருந்த காலகட்டங்கள்ல கட்டப்பட்டுச்சு இது.
நேரா
நேரு யாரு?
ம்
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
நேரு யாருன்னு நேருங்க?
ஜவஹர்லால் ஏதோ ஒரு நேரு, எப்படி ஜவஹர் நேரு,
ஜவஹர்லால் நேரு. அவர்தான் ஃபர்ஸ்ட் பிஎம் ஆஃப் இந்தியாங்க, தெரிஞ்சுக்கங்க.
ஜவஹர். ஆமாங்க, அதாங்க அவர் காலகட்டங்கள கட்டப்பட்டுச்சுங்க இது. அங்க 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 எழுதி போட்டுதாங்க, அங்க எழுதி போட்டு கூகுள்ல அங்க எழுதி போட்டுதாங்க படிச்சுட்டு இருந்தேன்.
நம்ம சாட் ஜிபிடி இவரு கூகுள பார்த்து இருக்காரு.
இந்த சாட் ஜிபிடில பார்த்து ஒன்னே ஒண்ணு
ஓ சரி,
இல்ல ப்ரோ, எனக்கு நேருன்னு மட்டும் இங்கிலீஷ் அந்த நேருன்னு அது மட்டும் புரிஞ்சுச்சு எனக்கு.
படிச்சுவாங்க, அதையும் வளர்ப்புறீங்க.
அதை வச்சு அவர் தான் கட்டு நல்லா இருக்கு ப்ரோ.
ஐயோ ஐயோ, கல்ச்சருங்க, சும்மா ஜஸ்ட் கட்டப்பட்டிருக்காங்க அவ்வளவுதான்.
அது இது யார் ப்ரோ இது? இல்லைங்க, அவங்க அங்க பாருங்க பேரோட போட்டிருக்காங்க. ஏ அது பாருடா.
தெரியலீங்க.
Tamil
அது போக இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க.
ம் குதிரை இவன் பாரு Tamil
டேய் டேய் டேய், நீ ஏன்டா என்ன இன்னும் எதுவுமே பேச மாட்டேற? ஏதோ ஒண்ணு பேசுடா.
ரோபோட்டு
ஆனா உனா சைனாக்காரன் வணக்கம் சொல்ற மாதிரி தலை குனிஞ்சுக்கிறான்.
ரோபோட் அவ்வளவுதான்.
ப்ரோ தம் Tamil Tamil பாருங்க, குதிரை குதிரையை பாத்தீங்கன்னா.
காய்ஸ், இவன் வந்து வேணும்னே பண்றான். அப்படி அவன்லாம் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. சும்மா சும்மா இப்படியே பண்ணிருக்கான், என்னன்னே தெரியல. ஆனா எங்க போனாலும் சும்மாவே இருக்கான். ஏன்னா சும்மாவே இருக்கா?
ம் இவ்வளவு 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 கூட்டம் வருதா இங்க?
இப்ப கொடி
நான் சும்மா நீங்க கூப்பிடும் போது சும்மா ஒரு மட்டியான பேச நினைச்சேன் பாய். ட்ரெஸ் நல்லா போடுற.
சரி, எல்லாத்துக்கும் கேள்வி, அந்த கொடி சக்கரத்தை எத்தனை கோணம் இருக்கும் வினோத்தனா? அந்த கொடி ரவுண்ட்ல
இருபத் இருபத்தி நாலு.
செலக்டட் பாஸ்.
இதெல்லாம் வந்து படிச்சு படிச்சு ஞாபகம் வருது.
நீ ஃபெயில்டா, உனக்கே தெரியாதான் அவர்கிட்ட கேட்ட.
தெரியல
அது பேர் என்ன? அது பேர் என்ன?
சொல்லிட்டேன் அண்ணன்.
ஏ அது பேர் என்னன்னு தெரியல பாய். பாய் அது பேர் என்னன்னு தெரியல உனக்கு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ரவுண்டு
இவன் சொல்றான் அசோக் சக்கரன்ட்டு.
நானே முப்பது நினைச்சேன்.
எனக்கு எனக்கு தெரியும், நான் படிச்சேன், அதனால சொல்றேன். சாரிங்கக்கா.
பரவாயில்ல காய்ஸ்.
அது Tamil ஹிந்திங்க, தமிழ்லாம் புரியாதுங்க.
ஏ சாரி சாரி வந்து காமன் தான் கேரு. சாரின்னு சொன்னடா, அதெல்லாம் சார் புரியும்.
இங்க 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 பாருங்க.
ஓஹோ, நீங்க நீங்க கரெக்டா பேசிடுவீங்க.
இங்க ஆ
ஒருத்தவனை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நாம எப்படின்னு பாக்கணும்.
ஆமா, இது தற்கூரி தற்கூரி, இது நம்ம சொல்ல தற்கூரி சொல்லுது. பாய் இவ்வளவு பெரிய கொடி பாய் இது, ஒரு போட்டோ எடுக்கலாம் பாய்.
ஏமாங்க கொடியோ கொடிப்பா.
அவங்க பறந்துருவாங்க கொடியோடு குறையாங்க.
கொடி பெரிய கொடி இருக்குல்ல, அதை வச்சுட்டு போட்டோ எடுத்தா பத்து ரூபா. ஆமா, அங்க பாருங்க காசு கிட்ட ஜிபே பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த கொடியை வந்து புடிச்சிட்டு போட்டோ எடுத்தோம் அப்படின்னா பத்து ரூபா கொடுக்குமா.
தூக்கம் வருது எப்படி?
செம பிசினஸ்ல.
Moments later.
டேய் டேய் திரும்புடா.
ஏய் திரும்புடா பாரா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
Guys, இதோட நாங்க Vidhana Soudha வந்து கிளம்புறோம். நெக்ஸ்ட் வந்து நாங்க ஒரு இடத்துக்கு போறோம். அது என்னங்கறத நெக்ஸ்ட் டே பாருங்க. பட் இந்த வீடியோல தான் அது வரும். அதனால அவரை சேர்த்திங்க.
Welcome to K K lifestyle.
வந்து எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா கப்பன் பார்க். கப்பன் பார்க்.
ஏய் எங்க சேர்த்தியா?
ஆனா வந்து செமையா இருக்கு.
என்னங்க
இங்க வந்து எப்படின்னா நம்ம ஊர்ல வந்து ஒரு இருபது ரூபா பார்க்குன்ற பேர்ல ஒண்ணுமே இல்ல. இங்க வந்து ஃப்ரீ தான்.
ஃப்ரீ பார்க்.
பங்கம்.
பதினஞ்சு ஏக்கர் கிரவுண்ட் பார்க். இந்த பார்க்கே மொத்தம் சுத்தி பாக்குறோம்.
பாஞ்சு.
பாஞ்சாவன் யார் சொன்னா? பாஞ்சாவன் யார் சொன்னா?
இந்த எப்படியே சொல்லி
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
யார் சொன்னா?
ஏய், அங்க படிச்சேன் பையே, படிச்சாண்டா பாஞ்சு ஏக்கர் வரும் பையே.
கண்ணாடி போடலையாடா? எப்பயும் கண்ணாடி போட்டு நிப்ப.
இல்ல இந்த டைம் வந்து இவர் தான் விளாகரு, தான் பேச போறாரு.
ஏங்க எங்க இருந்தா எந்திரிச்சு வந்துட்டாங்கப்பா. எங்க இருந்தா எந்திரிச்சு வந்துட்டான்.
நீங்க சொன்னீங்களா போன டைம் வந்து எதுவும் பேசவே மாட்டான், சும்மாவே இருக்கான். அதுக்காகவே வந்து உங்களெல்லாம் அந்த Tamil த- பின்னாடி தள்ளி விட்டுட்டு நாங்களே இறங்கிட்டோம் உள்ளார.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
இது வரைக்கும் தூங்கிட்டு இருந்தவன் ஏதோ சிட்டி ரோபோ எந்திரிச்சிருச்சு. கண்ணாடியை கழட்டிட்டு பிளாக்
ரெச்சி போட்டாச்சு, ரெச்சி போட்டாச்சு, உள்ள இறக்கியாச்சு. போட்டாச்சு. இனிமேல் வந்து அங்க ஓட்டு ட்ராக் எல்லாம் ஓடும்.
ட்ராக்ல
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்ன சிட்டில இருந்து மாறிட்டியாடா நீ? ஆனா இதேதான் டேய், நீ நிறுத்திக்கிட்டே இருக்காரா? இதே பண்ணாத. வாங்க அடுத்த வேலையை பார்க்கலாம். வாங்க கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்கலாம். வாங்க let's go.
இதெல்லாம் வீடியோ எடுத்த லூமஸ்
லூமர்ஸ் லூப்பர்ஸ்ன்ற வாயில உள்ள என்ன லூமர்ஸ்ன்னு பேசி
சரி, bloopers. லூமர்ஸ் ப்ளூப்பர்ஸ்.
இதுல என்ன சொல்றது?
லூமஸ் லூமஸ் லைட் எரியுங்க.
ப்ரோ, நீங்க இந்த பார்க்க பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது உங்களோட தகுதி சொல்லுங்க.
நல்லா இருக்கு bro.
பார்க்க பத்தியா நீ பழையபடி கண்ணாடியா போட்டு வா, நானே நினைச்சுக்கிறேன்.
ஆமா. இல்ல, இதுதான் வந்து திருப்பூர்ல இருந்தா செம்மையா இருக்கும்.
ஆக்சுவலா இந்த பார்க் வந்துட்டு பெங்களூர் சிட்டியை கிரீனர் சிட்டியா மாத்துறதுக்காக இங்க கவர்மெண்ட்டே ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இவ்வளவு மரம் எல்லாம் நட்டு அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த பார்க் வந்து ரொம்ப
மரத்தை வேப்ப மரம் ஒண்ணா வச்சிருக்கா கூலிங்கா இருக்கு. கீழே உட்காந்துருக்கு.
கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தோரு மரத்துக்கிட்ட இருக்கும். அப்பனா ஆல்ரெடி எத்தனை மரத்தை தாண்டி வந்திருக்கோம், இன்னும் எவ்வளவு மரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. அவ்வளவு மரம் வச்சிருக்காங்க.
கடைசி மரத்துல இருக்கு ஒன்னும் தாண்டி இப்பதான் முதல் மரத்துக்கு போகணும்.
Guys, இவங்க எல்லாம் கூட்டிட்டு ஒரு vlog பண்ணலாம்னு வந்தோம்னா நம்மளுக்கு எடுத்து விட்டு
ஆனா, இங்க பூரா ஃபேமிலி கப்பிள்ஸா இருக்காங்க. பசங்க கும்பல் யாருமே இல்ல.
இங்க வாங்க, இது முகமது ரீஹப் மரம்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
மொத்தம் பார்க்கோட மொத்த சுற்றளவு வந்து பதினேழு ஏக்கர். ஆனா அந்த கிரீன் சிட்டியா மாத்துறதுக்காக முந்நூறு ஏக்கர் அந்த சுற்றளவு
பதினேழு ஏக்கர்
எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க.
எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா எல்லாம் பச்சை பச்சை
இன்னும் நல்லா இன்னும் நல்லா தேவை. அதே chat G P T தான் போய் படிச்சு வா. மார்க்க உனக்கு தந்துடுறேன், இப்ப நீ சொல்லு.
ப்ரோ மொத்தம் வந்து முந்நூறு கிலோமீட்டர் ப்ரோ.
கிலோமீட்டரா? நீயும் போய் படிச்சாலே இவனு வேணாம்.
முந்நூறு ஏக்கர் ப்ரோ. இங்க இருந்து திருப்பூருக்கு.
இப்ப வந்து ரெண்டு பேரும் ரிஜெக்ட் ஆயிட்டாங்க. மூணாவது இவர் இவர் என்ன சொல்றான்னு பாப்பா.
ப்ரோ முந்நூறு ஏக்கர் கிலோமீட்டர் ப்ரோ.
இவர்தான் ஃபைனல். இவரு ரிஜெக்ட்னா நானே சொல்லிடுறேன் எல்லாத்தையும் சாட் ஜிபிடி பார்த்து.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் மாதிரி இது முந்நூறு ஏக்கர்.
பாத்தீங்கன்னா இதுல வீக்கெண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த பேண்டு மியூசிக் அதெல்லாம் நடக்கும்.
அது எப்படி ஃப்ரீயா இல்ல அவன் காஸ்ட் அதுல
இது ஃப்ரீ தான், ஃப்ரீ தான்.
இன்னொன்னு நான் சொல்றேன் பாருங்க, மெயினான விஷயம் என்னன்னா, உங்க ஆபீஸ் இல்ல உங்க கொலீக்ஸ் இல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகலாம்.
நடுவுல கேப்.
ஆஃபீஸ் மீட்டிங்ஸ் ஏதாவது ஈவெண்ட் மாதிரி சின்னதா நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வந்து சும்மா ஜாலியா நடத்திட்டு போகலாம். அதுக்காக ஒரு பர்மிஷன் வாங்கி தேவையில்ல, கொஞ்சமா நீங்க தான் ரெடி பண்ணி நடத்தலாம்.
ஃபேமிலியா வாங்க, நல்லா இருக்கும், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஏ சில பேர்லாம் இங்க கட்டு சோறுலாம் எடுத்து வந்து நீட்டா உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. பெட்ஷீட் விரிச்சு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
ஆ.
காய்ஸ், இதோட இந்த vlogs நாங்க முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் நல்ல vlogs சந்திக்கலாம். Bye, thank you.